தேவாதி தேவன் தாமே தம்முடைய ஜனங்களுக்கு சொல்லுகிற வாக்குறுதி இது பிரபுவே தேவாதி தேவட் பிரபு மனிக்கு மன தன ஜனுக்கு தேவ ஜனுலே வானாகிய கத்தரை விட்டு விட்டு

అదే మాట ఈ ప్రొద్దు వేళ మీ అందరికీ ప్రభు సెలవిస్తున్నాడు ఆయన మీకు ముందుగా వెళ్ళి మీ జీవితంలో ఉన్న మెట్టైన స్థానాల్ని సరళమ చేస్తాడని కనకల్ ఉండి వాళ్ళకి పల

ஜிதா மிதத்தாழ சந்தோஷமே ஜீவிதாலு பிரயோகிச்சுமோ உங்கள் கடின உழைப்பினாலும் உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் உங்கள் பாதை சரிதானா என்று உங்களுக்கு ஒரு கேள்வி எழுந்திருக்கிறது மனம் சரேனா மார்க்கம் சரியேனா அப்படி பிரச்சனை இந்த கால விடல ஆண்ட ஒரு உங்களை பார்க்கிறார் வேலை பிரபு செவ்வாயப்படுத்தி பிரயோஜனம் ஆயின சரலம் தான் மஞ்சி இவ்வளவு பிரபு ஆலோசித்து வாழ்க்கையில் தலையிடுகிறதுனால உங்கள் வாழ்க்கையில சில திசை மாற்றங்கள் ஏற்படும்

మీ జీవితంలో చెడు చేసేవారు మీ జీవితం నుంచి బయటికి వెళ్ళిపోతారు నల్ల మనిదరుడే ఒత్తాశ మంచి మనుషుల సహకారం మీ జీవితంలో ఈ రోజు రావడం మొదలు పెడతాది மீ ஜீவித்தனலோ உன்ன மெட்டையின ச்தானால நி சராலமுக மார்த்தை நீங்கள் தயிரிமாக முன்னிரிச்சல வேண்டும் மீர் தயிரியங்க முந்தடுகு வேயச்சு ஆண்டு ஒருங்கள் கரங்களை பிடித்து கொள்வார் பரப்பு மீ சேதின் பட்டி தீஸ்கியல்தாட உங்களுக்கு நன்மை உண்டாகும் மீக்கு மன்சி ஜருவுத்து ప్రభు ఆశీర్వదిస్తారు జపికలం అర్థం చేద్దాం ప్రభు ప్రియమైన ప్రభు మీకు వంద నాలుగు స్థుతులు మరియు பல நேரங்களிலே தங்கள் வாழ்க்கையில சில காரிய ஆரம்பித்து அவை தோல்வியில் முடிவிட்டு விட்டன நான் ஏகீபவனே ஜனா மந்தி ஏதோ மஞ்சள் காரியை பிராரம்பயர் ஆயன்க்கு காலையில் கூட சில காரியங்களை செய்ய வேண்டும் என்று யோசிக்கிறார்கள் வேலை கூட ஏதாவது பிராரிதா அப்படி ஆலோசித்து என்ன ஆகுமோ என்று கலங்கி தவிர்க்கிறார்கள் பரித்து ஏமோ அது ஹி செ இந்த காலவேளையில இந்த மக்களை நீர் ஆசீர்வதிப்பீராக நீ பிரதட்ட வேளை வாளை நீ ஆசீர்வதிஞ்சன் தன்றி நீ கொடுத்த வாக்குறுதியின் படியாக நீ இச்சின பட்டி இவளுக்கு முன்னே போய் கோணலானவளை செவ்வையாக்குவீராக வாளை முன்னு நடந்து மெட்டி குடும்ப குடும்பம் அன்னைக்கு செந்தேல வேலை நான் ஒக்கி மஞ்சள் ஜெருக்கிக்கும் எக்கார காரிய அனுக்கு

கல்வாரி கொடி பாரக்கோ பறக்கட்டும் பறக்கட்டும் சீலுவையின் ஜெயக்கொடி ஆலுயா உயரட்டும் உயரட்டும் இயேசுவின் திருநாமம் ஆ நம் கத்தருக்கு சொந்தமாக எல்லா கல்வாரி கொடி பார்க்கும் Abdullah 2nd street opposite international cricket stadium ஷேபாக்